மகர ராசிக்கு எப்படி இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு? ரொம்ப கஷ்டப்பட்டவங்க சார், கஷ்டப்பட்டு உழைச்சிங்க. ரிகக்னேஷன் இல்லாமல் கடந்த ஏழரை வருஷம் படாத பாடுபட்டீங்க. சனீஸ்வரர் விலகி கூட ஒரு ஜோதிடர் விலகிச்சின்னு சொல்கிறார். ஒருத்தர் அதெல்லாம் கிடையாது சார், நான் ஒத்துக்க மாட்டேன், ஒன்றும் போகல சார், இன்னும் வாக்கிய பிரகாரம் இன்னும் உங்களுக்கு இருக்கார் சார். ஆக மொத்தம் ஏழரை சனி விட்டு கூட விட்டு தான் இல்லையான்னு தெரியல, அப்படி ஒரு கஷ்டம். எனக்கு ரிக்கக்னேஷன் இல்லை சார், நீங்கள் எனக்கு பணம் கூட கொடுக்க வேண்டாம் தம்பி, நல்லா பண்ணுறீங்க, அதை சொல்ல மாட்டேன்றானுங்க எவனோ. சார் ஏழரை சனி முடியுதே, நான் திருநள்ளாருக்கு போயிட்டு வருமா? வேண்டாம், அவசரப்படாதீங்க. ஆலங்குடி அப்படிங்கிற குரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மஞ்சள் வஸ்திரம் தானம், பசும் சாணத்தில் நெய் தீபம் போட்டு வாங்க. முதல்ல செல்வம் செழிக்கும், தரித்திரம் போகும், மனோதைரியம் வரும், வியாதி போகும், மூதேவி வாசம் போகும், ஸ்ரீதேவி வாசம் வரும். தெளிவான சிந்தனையோடு குழப்பம் போகும். மொத்தத்தில் ஒரு அற்புதமான காலம், புதிய பாதை ஆரம்பம். வாழ்க வளமுடன். All the best.